Kerala வின் இடுக்கி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் Vandiperiyar பகுதியில் உள்ள குடியிருப்புகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இதுகுறித்த விவரங்களை நமது செய்தியாளர் பழனிக்குமாரிடம் கேட்கலாம். பழனிக்குமார், இதனால் மக்களுக்கு என்ன இன்னல்கள் ஏற்பட்டிருக்கின்றன?
நிச்சயமாக சிவரஞ்சனி, அதாவது அண்டை மாநிலமான Kerala வில் உள்ள இடுக்கி மாவட்டத்தில் நேற்று தினம் கனமழை கொட்டி தீர்த்தது. இந்த கனமழையானது தமிழக Kerala எல்லையில் அமைந்துள்ள குமுளி அருகே உள்ள Vandiperiyar பகுதியில் இரவு முழுவதும் கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக Vandiperiyar அருகே உள்ள நெல்லிமலை, ஜவஹர் நகர், பிரியதர்சினி நகர், கக்கி சந்திப்பு உள்ளிட்ட பகுதிகளின் வழியாக செல்லக்கூடிய கால்வாயில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அப்பகுதியில் உள்ள குடியிருப்பு மற்றும் கடைகளுக்குள் வெள்ள நீர் புகுந்தது. இதனால் அப்பகுதி மக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாயினர். இரவு முழுவதும் தங்களது குடியிருப்புகளில் தங்க முடியாத சூழல் ஏற்பட்டதும் தகவலறிந்து வந்த மீட்பு படையினர் அவர்களை மீட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்தனர். பின்னர் இரவுக்கு பின்பு அதிகாலையில் மழை அளவு குறைந்து குடியிருப்பு பகுதிகள் மற்றும் கடைகளுக்குள் இருந்த மழை நீர் மெல்ல மெல்ல வடிய தொடங்கியதும் மீட்பு பணியில் பீர்மேடு தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டனர். முதலாவதாக நீர் வடிந்த இடங்களில் தேங்கியிருந்த சேறு சகதி நிறைந்த மண்களை அகற்றி பின்னர் தண்ணீரை பீச்சி அடித்து அந்த பகுதியில் முழுவதும் சுத்தம் செய்யும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். சிவரஞ்சனி, இந்த திடீர் காட்டாற்று வெள்ளப்பெருக்கினால் அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்துள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பழனிக்குமார்.